E D சோதனையில் அமைச்சர் திரு கே என் நேரு அவர்களுடைய சகோதரர் தொடர்புடைய இடங்களில் சட்டவிரோத பண பரிமாற்றம் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்க கேட்கலாம். சாலமன், இந்த சட்டவிரோத பண பரிமாற்றம் பற்றிய கூடுதல் விவரங்கள் என்ன? சமீபத்தில் தமிழகத்தில் இடி சோதனை நடத்தியது. அமைச்சர் கே என் நேரு அவர்களுடைய சகோதரர் மற்றும் அவருடைய மகன் தொடர்புடைய இடங்களில் சோதனை நடத்தப்பட்டு திரு கே என் ரவிச்சந்திரன் இடி அலுவலகத்தில் உடனடியாக ஆஜராகி விசாரணை எல்லாம் நடத்தப்பட்டது. இந்த ஒரு சூழலில் அதில் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டதற்கான ஆவணங்கள் சிக்கி இருப்பதாக அமலாக்கத்துறை தகவல் தெரிவித்திருக்கிறது. எவ்வளவு தொகை, எந்தெந்த நிறுவனங்கள் அப்படின்ற விவரங்கள் வந்து அதில் இடம்பெற்றிருப்பதாக தெரிகிறது. சட்டவிரோத பண பரிமாற்றத்திற்கான ஆவணங்கள், டிஜிட்டல் ஆவணங்களும் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறையுடைய செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. தொடர்ந்து செய்தியாளர் சாலமன் இணைகிறார். சாலமன், இந்த சட்டவிரோத பண பரிமாற்றம் பற்றின கூடுதல் விவரங்கள்.
அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக பதினைந்து இடங்கள்ல சோதனையை நிகழ்த்தினர். குறிப்பாக அமைச்சர் கே என் நேருவின் மகன் அருண் மற்றும் அமைச்சர் கே என் நேருவின் சகோதரர் கே என் ரவிச்சந்திரனுக்கு தொடர்புடைய இடங்கள்ல பதினைந்து இடங்கள்ல இந்த சோதனையானது நிகழ்த்தப்பட்டது. சட்டவிரோத பணப்பரிமாற்றத்திற்கு தொடர்புடையதாக வழக்கு பதிவு செய்து இந்த விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக இந்த சோதனை நிறைவுல பல முக்கிய ஆவணங்கள் மற்றும் பல்வேறு தகவல்கள் விசாரணையில் தெரிய வந்திருப்பதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஒரு தகவல் குறிப்பை ஒன்று தெரிவித்துள்ளனர். குறிப்பாக இந்த இந்த சோதனையானது சிபிஐ வழக்கு தொடர்பாகத்தான் இந்த சோதனையை மேற்கொண்டிருப்பதாகவும் முப்பது கோடி ரூபாய் வங்கியில கடனை பெற்று இவர்கள் பல்வேறு மோசடி செயல்களில் ஈடுபட்டிருப்பதாகவும் அமலாக்கத்துறை விசாரணையில தெரிய வந்திருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மோசடியில அமைச்சர் கே என் நேருவோட தம்பி ரவிச்சந்திரன் மற்றும் அவரது மகன் அருணுக்கு முக்கிய பங்கு வகித்ததாகவும் அமலாக்கத்துறை தரப்புல ஒரு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் தொடர்பான நிறுவனத்திற்கு பணம் பரிமாற்றம் செய்யப்பட்டுள்ளது கண்டுபிடிப்ப கண்டுபிடித்துள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. இதுல இந்த விசாரணையில முக்கிய திருப்பமாக நகராட்சி நிர்வாகத்துறை தொடர்பாக பல்வேறு முக்கிய ஆவணங்கள் சிக்கியிருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. குறிப்பாக டெண்டர்களை முன்கூட்டியே ஒதுக்குவது தொடர்பாக தரகர்கள், அதிகாரிகள் மற்றும் அரசியல் தொடர்புடையவர்களுக்கு ஆவணங்கள் சிக்கியிருப்பதாகவும் அமலாக்கத்துறை தரப்பில் ஒரு தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணியிட மாற்றம், பதவி அளிப்பதற்காக அரசு அதிகாரிகள் லஞ்சம் பெற்றது தொடர்பான பல ஆவணங்கள் இந்த சோதனையில சிக்கியிருப்பதாகவும் அமலாக்கத்துறையினர் ஒரு தகவலை தெரிவித்துள்ளனர். மிகப்பெரிய அளவிலான இந்த மோசடியில பணப்பரிமாற்றம் நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அமலாக்கத்துறை தரப்புல ஒரு தெரிவிக்கப்பட்டுள்ளது. முறைகேடாக இவர்கள் பல்வேறு நிறுவனங்களை தொடங்கி அதுல இந்த சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தை நிகழ்த்தி இருப்பதும் தெரிய வந்துள்ளது. இவர்கள் தமிழகம் முழுவதும் பரிமாற்றம் செய்யப்பட்டதுக்கும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தகவலை அமலாக்கத்துறையினர் தெரிவித்துள்ளனர். டெண்டர்கள் பெறுவதற்கு இவர்கள் முன்கூட்டியே நிர்ணயிக்கப்பட்ட கமிஷன் தொகையை பெற்றிருப்பதும் தொடர்பாகவும் ஆவணங்கள் சிக்கியிருப்பதாகவும் அமலாக்கத்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் மோசடியாக ஒரு நிறுவனத்தை துவங்கி அதுல இந்த சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டிருப்பதாகவும் ஒரு தகவலையானது தெரிவிக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக இந்த நகராட்சி மற்றும் நிர்வாகத்துறை என்பது கே என் நேருவுக்கு தற்போது வகித்துள்ள நிர்வ துறை என்பதால இதுல மேலும் பல கிடுக்குப்பிடி விசாரணை நடத்த வாய்ப்பிருப்பதாகவும் அமலாக்கத்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இவரிடம் ஏற்கனவே இரண்டு முறை கே என் ரவிச்சந்திரனிடம் அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பப்பட்டு இந்த விசாரணையான நிகழ்த்தப்பட்ட நிலையில இன்று அவர் உடல்நிலை சரியில்லாமல் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில அமலாக்கத்துறையின் தற்போது செய்தி குறிப்பானது பல்வேறு திருப்பங்களை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அவருக்கு சம்மன் கொடுக்கப்பட்டு இந்த விசாரணையானது நடைபெறும் எனவும் அமலாக்கத்துறை தரப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சாலமன். இடி சோதனையில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அதனை நாம் முக்கிய செய்தியாக பார்த்தோம்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.